வணக்கம் நேர்களே, இது சனிப்பெயர்ச்சி பலன்கள். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரஜோதயாது என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரனுக்கான காயத்ரி இது. இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி தொடங்குகிறோம். உலக நன்மை கருதி எல்லாம் வல்ல பரம்பொருள் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெற்று, அவர் அருளை பெற்ற சனி பகவான் எல்லா விதமான இகபர சுகங்களை சர்வ ராசிகளுக்கும் சர்வ ஜீவராசிகளுக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த பதிவினை மக்களாகிய உங்களுக்கு வழங்குகிறோம். நேயர்களே, சனி பெயர்ச்சி என்றால் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு என்பது தேவை. அதே சமயத்தில் அச்சத்தை தவிர்க்க வேண்டும், அச்சமாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் சனி பகவான் எப்பொழுதும் நீதிமான், தர்மத்தையே கடைபிடிப்பவர். எனவே சனிப்பெயர்ச்சி என்று சொன்னவுடன் நிறைய மக்களுக்கு பயம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையில் பதிவுகள் வரும் வண்ணம் உள்ளது. அதை என் போல் இருக்கக்கூடிய வழி வழியாக வந்த ஜோதிடத்தில் வந்தவன் என்ற அடிப்படையில் சனிப்பெயர்ச்சியை கண்டு அச்சம் கொள்ள தேவையில்லை. பொதுவாக ஜோதிடம் எந்த ரூபத்தில் நாம் காண்கின்றோம் என்பதனை பொறுத்தே அதனுடைய பலாபலன்கள். உதாரணத்துக்கு அந்த கிரகங்கள் நமக்கு பலனை அளிக்கக்கூடிய வகையில் நாம் அதை எவ்வாறாக அதை பூஷ்டிக்கிறோம் என்பதை பார்க்க வேண்டும். பூஷ்டிக்கிறோம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வரவேற்கிறோம், அதை ஆராதிக்கிறோம் என்ற அடிப்படையிலே நாம் ஒரு பயிற்சியை எதிர்கொள்ள வேண்டும். பிரபஞ்சத்தில் பயிற்சிகள் நடந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் நம்மளுடைய ஜோதிட சமூகம் இதை எவ்வாறாக சித்தரிக்கிறது என்பதனை கவனிக்க வேண்டியதாக உள்ளது. 2 ஆண்டுகள், 2.25 ஆண்டுகள், 2.5 ஆண்டுகள் என்று சொல்லக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சியின் ஒரு சுற்று சுழற்சி நடந்து கொண்டேதான் இருக்கும். ஆகையால் அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களும் இருக்கும். அதை நாமெல்லாம் வழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையை ஒழிய இதை கண்டு இதை தவறாக சித்தரிக்கக்கூடிய நிறைய அனுபவம் குறைவான புதிய ஜோதிடர்கள் நிறைய நபர்கள் அவர்களுக்கு வாய்க்கு வந்த வண்ணம், அவர்களுக்கு மனதில் பட்ட வண்ணம் பேசி வருகிறார்கள். இதை யாரையும் யாரையும் சுட்டிக்காட்டவோ குறை சொல்லவோ இந்த இடத்தில் நான் இதை சொல்லவில்லை. பொதுவாக சனிப்பெயர்ச்சி என்பது காலங்காலமாக யுகம் தோன்றி மண் தோன்றி ஜோதிடம் தோன்றிய காலத்திலிருந்து நவகிரகங்கள் இருக்கும் அந்த சனி பெயர்ச்சிகள் நடந்த வண்ணம் உள்ளது. அதில் ஒரு சில ராசிகளுக்கு சிரமமான பலன்களையும், ஒரு சில ராசிகளுக்கு சௌகரியமான பலனையும், ஒரு சில ராசிகளுக்கு மத்தியமமான பலனையும் தர்றதுங்கிறது வழக்கமான ஒரு செயல், வழக்கமான ஒரு விவரம். ஆகவே இந்த மாதிரியான சனிப்பெயர்ச்சிகள் நடைபெறும் பொழுது, ஏனென்றால் சனிப்பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலத்திற்கு முன்பாக 6 மாதத்திற்கு முன்பாகவே இதை பற்றின ஒரு பதிவுகள் வந்த வண்ணம் உள்ளது. நாளைய சனி பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு சூழலில் நாம் என்ன செய்யணும் இன்னைக்கு அப்படின்னு பார்த்தா கோயிலுக்கு போகணும். இப்போ கோயிலுக்கு போகிறது எதற்காக அப்படின்னா ஒரு விழா. நாம் எப்படி பண்டிகைகளை நாம் எதிர்கொள்கிறோமோ அந்த மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அந்த பெயர்ச்சிகள், அது குரு பெயர்ச்சியாக இருக்கலாம், சனி பெயர்ச்சியாக இருக்கலாம், ராகுகேது பயிற்சிகளாக இருக்கலாம். இப்போ சமீப காலமாக ராகுகேது பயிற்சிகளை நாமெல்லாம் வழக்கப்படுத்தி கொண்டுள்ளோம். ஆனால் காலங்காலமாக, இன்னும் சொல்லப்போனால் 50 ஆண்டுகளுக்கு முன்பாக குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி மட்டுமே பிரதானப்படுத்துவோம். இப்பொழுது அப்படி அல்ல. ஆகினாலே மாதம் மாதம் பெயரக்கூடிய பயிற்சிகள் உள்ள பலன்கள் சொல்ல வந்து விட்டார்கள். ஆகவே திரும்ப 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 சொல்கிறேன், பெயர்ச்சிகள் நடந்த வண்ணம் இருக்கும். அந்த பெயர்ச்சிகள்னால் பாதிக்கக்கூடிய பாதிப்புகள் எங்கேயாவது எப்படியாவது ஒரு விதத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணுங்கிறத முதல்ல நம்ம மனசில் அந்த திடப்படுத்துறதுங்கிறது ரொம்ப அவசியம். அதனால் இந்த பயமுறுத்துகிற பதிவு அல்ல, முழுமையாக உங்களுக்கு உற்சாகத்தையும் விழிப்புணர்வுகளையும் தரக்கூடிய பதிவாகத்தான் என்னுடைய பதிவுகள் காலங்காலமாக பண்ணிட்டு வரேன். ஆகையினால் இந்த சனி பெயர்ச்சி எப்படி நமக்கு பலன் தருங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புகள் சர்வ ராசிகளுக்கும் இருக்கும். அதில் ஒரு ராசிகளுக்கு கூடுதலான பலன்கள் இருக்கிறது அவருடைய ஆதிபத்திய பலனை வச்சு சொல்லுவோம். ஆனால் இந்த ஆதிபத்திய பலனோடு சேர்ந்து அவருடைய ஜாதகம், அவருக்கு ஜனன ஜாதகத்தில் சில கிரகங்கள் அனுகூலமாகவும் இருக்கும். அப்போ இந்த சனிப்பெயர்ச்சியுடைய வீட்சின்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதிப்புகள் இல்லாமலும் போகலாம். இல்லை அவருடைய ஜனன ஜாதகத்தில் கொஞ்சம் தசாபுக்திகள் அனுகூலம் இல்லாத பொழுது இந்த சனிப்பெயர்ச்சி இன்னும் கொஞ்சம் அசௌக்கியத்தையும் கொடுக்கலாம். ஆனால் அதெல்லாம் எங்கு பார்க்க முடியும் அப்படின்னா அவருடைய ஜனன ஜாதகத்தோடு ஒப்பிட்டு சனிப்பெயர்ச்சியும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒரு திடமான ஆரோக்கியமான நல்ல சிந்தனை, முற்போக்கு சிந்தனை உள்ள நல்ல அஸ்ட்ராலஜர் கரெக்டான ஒரு தீர்வினை மக்களுக்கு தர முடியும். குறிப்பாக குறிப்பிட்ட அந்த ஜாதகதாரருக்கு அவருக்கு வேண்டிய விழிப்புணர்வுகளை, எச்சரிக்கைகளை கண்டிப்பாக தர முடியும். அந்த அடிப்படையிலே தான் நீங்கள் உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை பயன்படுத்திக்க முடியும். அதுதான் நியாயம், நிதர்சனமான உண்மை, நிஜம். அதனால் அதெல்லாம் நிறைய புரிஞ்சுங்க. ஏன்னா நிறைய காலத்திற்கு முன்பாதத்துக்கு இப்போ நமக்கு சனி பெயர்ச்சி எப்போ அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறது. 29 மார்ச் 2025 இரவு 9:40க்கு சனி பெயர்ச்சி நியாயமாக கும்பராசியில் இது நாள் வரல இருந்தார். கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பிரவேசம் ஆறார். இதுதான் வழக்கம். இந்த அடிப்படையில் நாம் வந்து மார்ச் 29ஆம் தேதி இரவு ஆகக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி 2025 சனிப்பெயர்ச்சி 2024 ஜூன்லேருந்து 2024 மார்ச்சிலேருந்து நிறைய ஊடகங்கள் நிறைய அஸ்ட்ராலஜிகள்கிட்ட வச்சு பேசுகிறாங்க. பொதுவாக அந்த எந்த மாதத்தில் நிகழுதோ அந்த மாதத்தில் பண்ணுறது ஒரு யதார்த்தமான உண்மை. இப்போ மார்ச்சில் நடக்குதுன்னா மார்ச்சில் நான் பதிவு கொடுக்கறது யதார்த்தம். இது நான் 6 மாதத்துக்கு முன்னாடியே அந்த பலனை பதிவு பண்ணுறதுங்கிறதெல்லாம் ஒரு வியாபார கண்ணோட்டம், ஒரு வியாபார கண்ணோட்டம். என்னுடைய அடிப்படை அப்படி இல்லை. என்னுடைய பார்க்கக்கூடிய அனைத்து மக்களும், குறிப்பாக என்னுடைய சப்ஸ்கிரைபர், நான் வந்து இப்படி தான் எப்போதுமே எல்லா பதிவுகளிலும் பேசுவேன். மக்களுக்கு பயனுள்ள வகையில் ஜோதிடம் கண்டிப்பாக சென்றடைய வேண்டும். ஜோதிடம்ங்கிறது ஒரு சூக்ஷமம்னு சொல்லுவேன். அது தேவைக்கு தகுந்த மாதிரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி, ஒவ்வொரு ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி, ஜாதகதாரருக்கு தகுந்த மாதிரி மாறணும். அதுதான் நியதி, அதுதான் ப்ராபபிலிட்டி. இதை முதல்ல அஸ்ட்ராலஜிகளே புரிஞ்சுக்கணும் சார். நன்றாட வாழ்க்கையை அன்றாட வாழ்க்கையில் யதார்த்தமான எல்லா விதமான செயலும் நடக்கும், அதை மாற்றுக்கிறதே கிடையாது. அன்றாட வேலைக்கு போகணும், அன்றாடம் சம்பாதிக்கணும், அன்றாடம் அதுக்கான நல்லது கெட்டதில் சந்திச்சு தான் ஆகணும். ஆனால் ஒரு பெயர்ச்சிகள் அல்லது ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசாபுக்திகள் அங்கங்கே சின்ன சின்ன வளர்ச்சிகளும் வீழ்ச்சிகளும் தரும் வண்ணம் தான் இருக்கும். அதுதான் கர்மா, அதுதான் கர்மா. கர்மாவை பிரயோகப்படுத்தக்கூடிய விதத்தில் பண்ணுறது. அதாவது நமக்கு இருக்கக்கூடிய விதி, லெபி அப்படின்னு நம்ம சொல்கிறோம், விதிங்கிறோம், ஃபேட் அப்படின்னு சொல்கிறோம். இதை கரெக்டாக புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு மனோநிலையில் அஸ்ட்ராலஜரும் இருக்கணும். அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் ஜோசியம் பார்க்கக்கூடிய அந்த ஜோதிடம் பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் இருக்கணும். இதுதான் யதார்த்தமான உண்மை. அதனால இப்போ சனி பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு சூழலில் சனி பெயர்ச்சி என்ன ஆகும் ஏதாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சத்தை தவிர்த்து நாம் வந்து நம்மளுடைய நகர்தல், நாம் எதை நாம் செய்ய வேண்டும், எதை எப்போ செய்ய வேண்டும், எப்போது செய்தால் அது சிறப்பாக இருக்கும் என்ற ஒரு அமைப்பினை நம்மளுடைய மூளைக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இதுதான் உண்மை. அதனால் இது நமக்கு தெரியாத பட்சத்தில் நாம் ஒரு நல்ல அஸ்ட்ராலஜர்கிட்ட போனால் இன்றைக்கி கன்றாவி பேசவே எனக்கு ஒரு ஜோதிடத்தில் ஒருத்தர் சொல்கிறாரு, லக்ன மாற்றன்றாரு, அதுங்கிறாரு, இதுங்கிறாரு, இரட்டை ஜனனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே லக்னத்தில் பிறந்த குழந்தைகள் வெவ்வேறு விதமான திசையில் இருக்காங்க, பலனில் இருக்காங்க, பலாபலன்கள் இருக்காங்க. அதனால் இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. என்ன காரணம்னா அது ஒரு மீடியா, இதில் வந்து சொல்கிறது அவ்வளோ விசேஷம் இல்லை. ஜோதிடங்கிறது எல்லாருக்கும் எல்லா விதத்துலேயும் 3 மாதத்தில் 6 மாதத்தில் நேற்று கற்றுக்கலாம், இன்னைக்கு கற்றுக்கலாம், 5 நாள் கற்றுக்கலாம், நான் அதை மாற்றி போடுறேன், இந்த மாத்திரை 10 வருஷத்துக்கு மாத்திரை, அதெல்லாம் எந்த விதமான ஒரு செயலையும் நல் சிந்தனை உள்ள முற்போக்கு சிந்தனையிலே நுண்ணறிவுகளை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடிய அனைத்து பெரும்புள்ளங்களும் பெருந்தகைகளும் கண்டிப்பாக ஜோதிடத்தை ஜோதிடமாக பாருங்க. அது விளையாட்டு பொருளோ அல்லது வியாபார பொருளோ அல்ல. இது வியாபார பொருளும் அல்ல. இதை வந்து வியாபாரப்படுத்த வேண்டிய சந்தையில் வியாபாரப்படுத்த வேண்டியதும் இல்லை. என்னை பொறுத்த அளவில் உங்களுக்கு யார் பிடித்திருக்கு யார் தேவைங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க. அப்படி முடிவு பண்ணக்கூடிய பட்சத்தில் அந்த ஜோதிடரையும் பரிசோதிங்க. இவர் வந்து ஜோதிடர் தானா, இவருக்கு ஜோதிடத்தில் வேண்டிய புலமான்மை இருக்கா, ஆழ்ந்த சிந்தனை இருக்கா, இவருடைய பாரம்பரியம் என்ன, இவருக்கு எந்த மாதிரி இவர் வந்து ஜோதிடம் புலப்படுது, சொன்ன வார்த்தைகள் பலிக்குதா, சொல்கிற வார்த்தைகளை எழுத்துப்பூர்வமாகவோ உத்தரவாதத்தோடு கொடுக்கக்கூடிய ஜோதிடரா என்ற மாதிரி எல்லாம் பொதுமக்களாக நீங்களும் கண்டிப்பாக அந்த விழிப்புணர்வோடு இருங்க. ஏன் இந்த தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னா, கால சூழ்நிலைகள் மாறலாம், காலங்கள் மாறும். அதனால இந்த மாதிரியான ஒரு நிலைகளில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். என்ன ரீசன் அப்படின்னா, நான் வந்து பரம்பரையாக நான் PhD பண்ணியிருக்கேன், 140 வருஷமாக ஜோதிட பாரம்பரியத்தில் இருக்கேன். அதனால இதெல்லாம் நான் தெளிவாக மக்களுக்கு சொல்லியாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. யதார்த்தமான சனி பெயர்ச்சிகளை யதார்த்தமாக எடுத்துங்க. அதனால சனி பெயர்ச்சியே உங்களை அச்சுறுத்தி பயமுறுத்தி உங்களை என்னிடம் வரவழைக்க வேண்டியது என்னுடைய வேலை அல்ல. அதனால என் பதிவுகள் எப்போதுமே யதார்த்தத்தை குறிக்குங்கிறது என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். ரொம்ப ப்ராக்டிக்கலாக பார்த்தா ஜோதிடம் அன்றாட வாழ்க்கைக்கு அவசியமானது. ஆனால் தேவையான பொழுது அதோடைய குவாண்டம் பர்சன்டேஜ் இவ்வளவுதான் தேவைங்கிற ஒரு அளவு இருக்குது. அதற்கு மீறி அதை செய்ய முடியாது. ஒவ்வொரு விதமான உடலுக்கு தகுந்த மாதிரி எப்படி அந்த மில்லிகிராமை வந்து டேப்லெட்ஸை மில்லிகிராமாக நம்ம கொடுக்குறோமோ, அந்த அளவை கொடுக்குறோமோ, அதே மாதிரி ஒவ்வொரு ஜாதகதாரருக்கும் ஒவ்வொரு அளவான ஒரு ஜோதிடம் தேவைப்படும். அந்த அளவை அளக்கக்கூடிய, அதை மெஷர் பண்ணி கொடுக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர் தான் கண்டிப்பாக பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடியவராக இருப்பார். அதனால் வாய்க்கு வந்ததெல்லாம் ஜோதிடர் சொல்கிறாங்க. நேற்று வரையில ஜோசியம் தெரியாதவங்களாம் இன்றைக்கி ஜோசியர் சொல்கிறாங்க. ஒரு ஜோதிடத்தை பார்த்தா பிரசன்ன வதனம்னு சொல்லுவோம். பிரசன்ன வதனம்னா என்ன? அவரை பார்க்கும் பொழுது ஜோதிடர் அவற்றை பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் வரணும் கண்டிப்பாக. இது எல்லா பொதுமக்களுக்கும் சொல்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்காது, பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதெல்லாம் தெளிவாக புரிஞ்சுங்க. என்னை பொறுத்த அளவில் இந்த சனிப்பெயர்ச்சி பதிவு அப்படிங்கிறத ஏன் இந்த மாதத்தில் கொடுக்குறேன் அப்படிங்கிறதுக்கு முதல்லயே நான் விளக்கம் கொடுத்துட்டேன். அதெல்லாம் தேவையே இல்லை. சனிப்பெயர்ச்சி நடக்கக்கூடிய ஒரு வாரம் 10 நாளில் சனிப்பெயர்ச்சி ஆகுதுப்பா, கொஞ்சம் கவனமாயிரு அப்படின்னு வழக்கமாக சொல்லுவது வழக்கம் காலங்காலமாக. ஏன்னா ஒரு பயிற்சி ஆகும்பொழுது இந்த பிரபஞ்சத்தில் இந்த பூமியில் ஒரு சின்ன நிகழ்வுகள் நடக்கும், நடக்கணும், நடந்தாதான் அந்த பயிற்சியுடைய வேகம், வளர்ச்சி, அதற்கான அனுகிரகம் தெரியும். நன்மையாகவும் இருக்கலாம், சில இடங்களில் தீமையாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த காலகட்டத்திற்கு பிறகுதான் அந்த பாகை அந்த டிகிரிக்குள்ளே வரும்பொழுது அதை பற்றின ஒரு உணர்வுகள், அதை பற்றின சிந்தனைகள் இருக்கணுமே ஒழிய அதற்காக முன்கூட்டியே 6 மாதத்திற்கு முன்பாக அந்த சிந்தனைகள் அவசியப்படாது. இது மீடியாக்கள் அதை வந்து பெருசுப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி நிறைய ஜோதிடர்கள் பெருசாக அது அவசியமே இல்லை. இது மார்ச்சில் நடக்குது, மார்ச்சில் நடக்குது, மார்ச்சில் நடக்கும்போது மார்ச்சில் தான் பதிவு தரணும். இதுதான் யதார்த்தம். என்ன மாதிரி இருக்கக்கூடிய நற்சிந்தனை உள்ள பெரும்பாலான அஸ்ட்ராலஜர்கள் இப்படித்தான் பேசுவார்கள், பேசணும்.
இது என்னுடைய சொந்த கருத்து. இந்த கருத்துக்கு யாரும் எதையும் எந்த சூழ்நிலையுமே நான் வந்து என்னுடைய கருத்தை நீங்கள் ஏற்றுக்கன்னு எப்போதுமே சொல்ல மாட்டேன். பட் சொல்கிறது என்னுடைய வேலை, எடுத்துக்கிறதும் எடுத்துக்காது அவரவருடைய விருப்பம். அவர் எடுத்துக்கலாம், எடுத்துக்காமல் இருக்க அவர் சொந்த விருப்பம். அதில் யாரும் மாற்றுக்கிறதுக்கு எந்த விதத்தில் யாரும் தீர்வு சொல்ல முடியாது. என்னுடைய கருத்து இதுதான். இந்த கருத்து உங்களுக்கு சரியாக இருந்ததுன்னா, என்ன பொதுமக்களாக இருக்கிற உங்களுக்கு என்னுடைய கருத்து வந்து கண்டிப்பாக யதார்த்தமாக இருந்ததுன்னா என்ன நீங்கள் பின்பற்ற போகிறீங்க. என் கருத்து உங்களுக்கு பாதகமாகப்படுதுன்னா என்னை பின்பற்ற போகிறதில்லை, இவ்வளோதானே, வெரி சிம்பிள். அதனால் இப்படித்தான் பேசணுங்கிற ஒரு லாஜிக் இருக்குது, ஒரு வரைமுறை இருக்குது, ஒரு ப்ராபபிலிட்டி இருக்குது. இதை மாற்றவே முடியாது, மாற்றவும் கூடாது. அப்படி மாற்றக்கூடாத ஒரு விஷயத்தை யார் ஒருத்தர் இம்ப்ளிமெண்டேஷன் கொடுக்குறாரோ அந்த ஜோதிடர் நல்லா இருப்பார் எல்லா விதத்திலையும். Not only financial, not only potential, not only health, but everybody's அந்த ஜோசியர் கண்டிப்பாக நல்லா இருப்பார் உறுதியாக. நான் அந்த சூழலில் உள்ளவன், எனக்கு எந்த விதமான குறைபாடும் இறைவன் இதுவரை வைக்கலை. நான் கிட்டத்தட்ட என்னுடைய வயதை சொல்லக்கூடிய சூழல் இதில் இல்லை, இது அவசியம் இல்லாததுங்கிறதுக்காக சொல்கிறேன். நான் வந்து காலகாலமாக பரம்பரையாக வரக்கூடிய காலத்தினால சொல்கிறேன். என்னுடைய இறைவன் நான் இதே மாதிரியான யதார்த்தமாக பேசக்கூடிய ஒரு காரணத்தினால் எல்லா விதமான இகபர சுகங்களை சகல சௌபாக்கியங்களும் இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறார். எனவே எல்லா ஜோதிடர்களும் இந்த அடிப்படையிலையும் எல்லா மக்களும் இந்த அடிப்படையில் இருக்கணுங்கிறத சொல்லி இதை நிறைவு செய்கிற. இதற்கு பிறகு 12 ராசிகளுக்கு சனி பெயர்ச்சி எவ்வாறாக அமையுது அப்படின்னு பார்க்கலாமா? நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.